இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். நாங்கள் இப்படி பார்த்து கீழே போடுறாங்க. மட்டன் பிரியாணி தியாத்தி என்ன மறந்துட்டேன். தியாப்பி
நீங்களே சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க. யோசனை பண்ணுங்க.
ஜிலேபி திலேபி ஏதோ ஒன்று விடு, அது மீனுங்க அது.
ஆஹா, இல்ல.
அப்புறம் வந்து சிக்கன் தொக்கு, பூண்டு ரசம். இது எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணுற ஒரே ஐட்டம் இது மட்டும்தான். நம்ம வீட்டில் எது செஞ்சாலும் ரசம் ஒன்று இருக்கும். ரசம் விஷத்தை முறிக்குன்னுவாங்க. இது நம்ம வீட்டில் தான் சமையல். எப்படின்னு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? நம்ம வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் சாப்பிட்லாம். Thank you. சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இந்த டீ காஃபி சாப்பிட்ற டைம் கிடையாது, இதெல்லாம் கேட்டு கேட்டு பழக்கமாயிடுச்சு நம்மளுக்கு. ரைட், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி காலையில் நான் போயிட்டு நெத்திலி வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ 400 ரூவானாங்க. அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன், குட்டி குட்டி நெத்திலி. அது வந்து நைட்டு பண்ணுறாங்கன்னு தெரில. பையன் வந்து இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணான். அரை கிலோ சிக்கன் அரை கிலோ மட்டன் ஆர்டர் பண்ணியிருக்கான். அதை சொன்னேன் இல்லையா, ஆன்லைனில் சிக்கன் எல்லாம் போத போதன்ட்டு நல்லா இருக்கும்ட்டு. ரைட், இன்னைக்கு அதான் பண்ணிட்டுருக்காங்க வீட்டில். என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு தெரில. நான் குழந்தை ஊரில் ஜாலியாக விளையாடி இருந்தேன். இதை பண்ணிட்டு இருக்காங்க. மாய் என்ன பண்ணிட்டு இருக்க?
கை
இன்னொரு 10 நிமிஷம் ஆகும் ஆகுறதுக்கு.
ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சா? சரி சரி, அது கம்ப்ளீட் பண்ண முடியும்.
இந்தாங்க.
இது நான் சாப்பாடா?
ஆமாம், இந்த ஆயிடுச்சு பாருங்க.
சரி ஓகே. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அது யார் பண்ணது?
Chicken gravy.
அது அதான் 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 இது chicken gravy ready ஆகிடுச்சா?
Chicken gravy ready ஆயிடுச்சுங்க.
ம் புரியா? இது நான் யார் பண்ணது? இது கம்மி நீ பண்ணுற மாதிரி இல்லையே.
மருமக பண்ணியிருக்காங்க.
மருமக பண்ணால் ஆயில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவாங்கல்ல.
ஆமாம்,
ரைட், கதை டவுட்டாக இருந்துச்சு கேட்டேன் நான். ரைட், வேறு என்ன பண்ணியிருக்கீங்க? இது என்னது?
ரசம் இப்போ தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ரசம் பண்ண போறியா?
ம்.
ரைட், அடுத்து
இது பிரியாணி, தலப்பாக்கட்டி பிரியாணி.
தலப்பாக்கட்டி பிரியாணியா?
ஆமாங்க.
அது மாதிரி பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், மருமக.
யார் பண்ணது? இன்றைக்கி மருமக தலப்பாக்கட்டி பிரியாணி பண்ணியிருக்கிறாங்க. தம் பிரியாணி வச்சுருக்காங்க. சார் திறந்தான் பார்க்கலாமே. திறக்கவில்லையா இன்னும்?
இருங்க எடுத்து காட்டுறேன்.
எம்மாடி ஆத்தாடி. ஆமாம், கலர் அந்த மாதிரி தான் வந்திருக்கு.
இங்கே பாருங்க கலர் எப்படி வந்து.
மட்டன் பிரியாணி, மட்டன் தலப்பாக்கட்டி பிரியாணி மருமகளோட ப்ரிப்பரேஷன் இன்றைக்கி. என் ஒய்ஃப் செஞ்சு அப்படியே நான் என் ஒய்ஃப் செய்கிறப்ப நான் சொல்லுவேன், பாஸ்மதி ரைஸ்லாம் செய்ய சொல்லுவேன். அவங்க சீரக சம்பா தான் செய்வாங்க. நம்மளுக்கு சீரக சம்பா பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ரசம் வந்து ஆக போகுது. பிரியாணி ஆகிடுச்சு. நான் வெள்ளரிக்காய் வாங்கிட்டு தானே. இது பால் இன்னும் டப்பா டப்பாவாக இருக்குது, என்னன்னு தெரில.
என்னதுங்க?
தயிரா என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேன். இது சாப்பாடா?
ஆமாங்க
இது குழந்தைக்கு ஆப்பிளா?
ஆமாங்க.
சரி, ஓகே. பக்கத்தில் பேரா இருக்கான், இப்போ சும்மா பாருங்க. பட்டுமா என்ன பண்ணுறாங்க பாருங்க, என்ன பண்ணுறாங்க?
வத்தகேரி.
ஆ ஆ ஆ வத்தேரி வத்தேரி வத்தேரின்னா பேச சொல்ல, அது எங்கள் பாஷையில் பேசணும். பட்டுமா வத்தேரி வத்தேரி. ஆ ஆ ஆ ரொம்ப மெல்லிசா இல்லை. ம் ம் தாலி தாலி சீக்கிரம் தாலி, அது தீஞ்சிட போகுது கடுகு. பேரனை பார்த்தா எல்லாம் மறந்துடுவோம். ஸோ ரசம் ரெடி. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஒன்று பார்க்கலாம். தலப்பாக்கட்டி பிரியாணி அதே கலர் கூட அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓப்பன் பண்ணீங்களா?
ஆ, ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு, நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டா டேஸ்ட்டு தெரியும், பார்க்குறது சூப்பராக இருக்குது. இல்லை பையன் வாங்கியிருக்கான். மீன் பேர் நான் கேள்விப்பட்டதில்லை.
திலேப்பியா.
சிலேபியா.
திலேத்தியா திலேத்தியா திலேப்பியா மீன் பேர் வித்தியாசமாக இருக்குது.
திலேப்பியா. தி இ.
அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன். இது அரை கிலோ இருக்குமா?
கால் கிலோ.
இது கால் கிலோ. அது ஆஃபர் கொடுத்துருந்தாங்க 666 ரூபா மூணு சேர்த்து. நான் அது காலைல பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். மீன் பேர் பாருங்கள், திலேத்தியா.
போயிட்டு வாங்க.
பைத்தியம்.
நாகரத்தில் ஒட்டது போயிட்டு.
இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால்
முள்ளு
கண்டிப்பா முள்ளு இல்லை.
சாப்பிட்டு ஆனால் பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இல்லை, வெறும் ஸ்கின்னு தான் இருக்கு. பார்த்தாவே தெரியுதே.
நடுவில் இருந்துச்சுன்னா கண்ணு தெரியாமல்
இருக்காது, தெரியலையே அது.
பார்க்கறது செம்மையாக இருக்குது. திலேத்தியா நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? திலேத்தியா திலேத்தியா ஆ
ஆ?
திலேப்பியா.
சாரி திலேப்பியா.
ம்.
பேரை வாயில் நுழையில, பேரை வாயில் வரல. காலைல நான் சொன்னேன் இல்லையா, அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்காங்க, அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்காங்க. அதோட யாரும் அழுகுறாங்க. மாய் சாய் படிக்கிற சொன்னிச்சு, குழந்தை போட்டு அடிக்கிறாங்க. எனக்கு குழந்தைங்களை அடிக்கவே கூடாது. எது குழந்தைங்களை அடிக்கிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி குழந்தைங்கிட்ட வந்து செல்ஃபோன் கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற குழந்தைங்கிட்ட செல்ஃபோன் கொடுத்தா தான் குழந்தைங்க சில பேர் சாப்பிடாங்க. செல்ஃபோன் கொடுக்கக்கூடாது, செல்ஃபோனை காமிக்கக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு என் பேரனுக்கெல்லாம் செல்ஃபோனை காமிக்க மாட்டேன் நான். பா பா நான் சத்தம் பாருங்க, பாவமாக இருக்குது. மீன் பேர் வந்து அது வந்து அடிக்கிறாங்க போட்டு குழந்தைய. குழந்தைங்கன்னா கலடா பண்ணணும் இல்லையா? கஷ்டமாக இருக்கு.
திலத்தியா. இன்னும் நான் சொல்ல வந்தே மறந்துட்டேன். ஒரு நிமிஷம் யோசனை பண்ணேன். குழந்தை அழுத பார்த்து மறந்துட்டேன். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன் வாங்கினா கால் கிலோ மீன் ஃப்ரீ. அந்த மீன் பேர் வந்து திலோத்தியா, திலோத்தியா திலோப்பியா மறந்துட்டேன். அது கொடுத்துருக்காங்க. முள் இல்லைன்றாங்க, கொஞ்சம் சாப்பிடுன்றாங்க. பயமாக இருக்குது சாப்பிட்றது. ஐயோ, அந்த குழந்தை இன்னும் அழுதுன்னு இருக்குங்க. இன்னும் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. சாய் அழுகுறான் பாவம். அவனுக்கு இந்த செல்ஃபோன் கொடுத்து போயிட்டாங்களான்னு தெரியல, ஒரே அழுதுங்கிறான்.
இதில் போட்டிருக்கு பாருங்க பேர்.
பார்த்தா இந்த பேர் காமிக்கிறேன் பாருங்க.
இருங்க ஒரு நிமிஷம். இங்கே போட்டுருக்கு பாருங்க.
திலாப்பியா 250 கிராம், 270 பேக். என்னென்ன போட்டுருக்குதுன்னா புரிஞ்சா பாருங்க.
250லேருந்து 270 கிராம் வரைக்கும் இருக்குது.
மீன் மட்டும் இதில் இருந்துச்சா?
இதில் தனியாக மீன். இது எங்கே போட்டிருக்கு பாருங்க எவ்வளோ, 295 ருபீஸ்.
295 ரூபாவா? இது வந்து காம்போ. என்ன கடை பேர் பாருங்க. ஃப்ரெஷ் ஃபிஷ் சீ ஃபுட், அதாவது சிக்கன் மட்டனோட இது கொடுத்துருக்காங்க. தெரில, சாப்பிட தான் பயமாக இருக்குது. இருக்கு திலோப்பியா.
இப்போதானே பார்த்தீங்க.
இப்போ தான் கரெக்டுங்க, மறந்துடுறேன். இது வரைக்கும் மீன் பேரை கேட்டதே கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். பத்து கிலோ போட்டாங்க. மட்டன் பிரியாணி தியாத்தி, என்ன மறந்துட்டேன், தியாப்பி
நீங்களே சொல்லுங்க. இல்லை சொல்லுங்க, யோசனை பண்ணுங்க.
ஜிலேபி, திலேபி ஏதோ ஒன்று விடு, அது மீனுங்க அது.
இல்லை,
அப்புறம் வந்து சிக்கன் தொக்கு, பூண்டு ரசம். இது எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணுற ஒரே ஐட்டம் இது மட்டும்தான். நம்ம வீட்டில் எது செஞ்சாலும் ரசம் ஒன்று இருக்கும். ரசம் விஷத்தை முறிக்குன்னுவாங்க. நம்ம வீட்டில் தான் சமையல். எப்படின்னு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? நம்ம வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் சாப்பிட்லாம். Thank you. சாப்பிட்லாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
அது ஒண்ணு யாருக்கும் பொண்ணு என்னைக்குமே மிஸ் பண்ணிடாத. Super love matter.
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு.
அப்படியே.
கடலோர கவிதைகள் வந்து. Thank you.